வணக்கம், நான் Rajah Nadar பேசுகிறேன். இன்றைக்கி தேதி டிசம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு. இந்த வார தொடக்கத்தில் தென் மாவட்டங்களில், குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களில் பெருமழை பெய்து பேரிடர் உருவானது. இந்த நான்கு மாவட்டங்களிலும் பல பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டது. தண்ணி ஓரளவுக்கு நிறைய இடங்களில் வடிஞ்சிட்டா கூட இன்னும் ஏரல், திருச்செந்தூர், தூத்துக்குடி போன்ற பகுதிகள் வெள்ளத்தின் பிடியில் சிக்கி தவிக்கின்றன. அங்கு வாழ்கிற மக்களுக்கு தனித்தீவாக வாழ்கிற சூழ்நிலையும், பஸ் போக்குவரத்து எதுவும் கிடையாது, சாலைகள் இல்லை, குளங்கள் உடைத்து ஆங்காங்கே பெருவெள்ளங்கள் இன்னும் சென்று கொண்டிருக்கின்றன. அவர்களுக்கு போதுமான உணவு இல்லை, தண்ணீர் இல்லை, உடை இல்லை, உறைவிடங்கள் இல்லை, எலக்ட்ரிசிட்டி ஃபெசிலிட்டி இல்லை, செல்ஃபோன் டவர் இல்லை. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இந்த நான்கு மாவட்டங்களின் பல பகுதிகளிலும் இருக்கிற இருக்குது. இப்போது இதுக்கு முன்னால் சென்னையிலையும் இதே மாதிரி பேரிடர் வந்தது. அதுக்கும் இதுக்கும் இருக்கிற என்ன வித்தியாசம் அப்படின்னா, சென்னைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. சென்னை ஒரு சிட்டி, அந்த சிட்டியில் இருக்கிற மக்களால் அந்த பிரச்சனையை பற்றி ஆழமாக விரிவாக பேச முடிஞ்சுது. தமிழ்நாடு முழுக்க இருந்த social media, main stream media எல்லாம் இதில் ஃபோக்கஸ் பண்ணாங்க. பண்ணி அரசும் களத்தில் இறங்கி, அமைச்சர்களும் களத்தில் இறங்கி நிறைய வேலைகள் நடந்தது. தன்னால் ஆர்வலர்கள், சமூக போராளிகள் இவங்கெல்லாம் குழுக்களாக இறங்கி நிறைய உதவிகளை செய்தாங்க. மக்களும் மக்களுக்கு உதவிக்கிட்டாங்க. அதனால் அந்த பேரிடரை சமாளிக்க முடிஞ்சுது. இப்போது இங்கே நடந்திருக்கிறது பேரிடர்னு சொன்னால் அந்த வார்த்தை சரியில்லை, மகா மகா பேரிடர்னு தான் சொல்லணும். சென்னையை போல் இந்த நாலு மாவட்டங்களோட பரப்பளவு பார்த்திங்கன்னா நாலு மடங்கு அஞ்சு மடங்கு பெருசு. இவ்வளோ பெரிய பகுதியில் மிகப்பெரிய பேரிடர் நடந்திருக்கும் போது மக்களுக்கு இதோட ஆபத்து சொல்லப்படலை இன்னும் தெளிவாக. தமிழ்நாடு முழுக்க இதுக்கான விழிப்புணர்வு இல்லை. இதுக்கு இல்லாமல் போன காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இது பத்தில் ஒரு பகுதி நிலப்பரப்பாக இருந்தால் கூட இந்த பகுதி மக்கள் வெள்ளாந்தி மக்கள், கிராமத்துக்காரங்க. இந்த நாலு மாவட்டங்கள்லேயும் திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற மாநகரங்கள் இருந்தால் கூட அங்கு வாழ்கிற மக்களும் கிராமத்தாரங்க தான். இந்த கிராமத்துக்காரங்களால் தங்களோட வலியை வெளியே சொல்ல தெரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க.
சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வயசு சிறுவன் மழலை மொழியில் பேசினார். எத்தனையோ நிறைய வீடியோக்கள் வந்து அதில் ஒரு முக்கியமான வீடியோவில் அந்த குழந்தை சொல்லும்போது, எங்கள் அப்பா முன்னாலே இறந்து போயிட்டாங்க, இப்போ எங்கள் அம்மா மட்டும்தான் இருக்காங்க, நாங்கள் சாப்பிட்டு நாலஞ்சு நாளாச்சுன்னு சொன்னார். அதை கேட்டு நம்ம எல்லாருக்கும் இதயம் நெகிழ்ந்து போச்சுது, மனசு உடஞ்சி போச்சுது. இந்த மாதிரி அவங்க தங்களோட பிரச்சனை சொல்ல இயலாத வலி நிறைந்த மக்களாக இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த பகுதி குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள் சாதிய கொலைகளுக்கு பேர் போனது. இதில் சாதி பற்று, சாதி வெறியெல்லாம் காரணமாக இருந்தால் கூட வேற ஒரு காரணமும் இருக்குது. அதாவது இவங்க வந்து உணர்ச்சி ம விச வசப்பட்ட மக்கள். இவங்க வந்து மான மரியாதைன்னு வாழ்கிறவங்க. அதை சொல்லி என்ன பேசிட்டான், இதை சொல்லி பேசிட்டான், அப்படி திட்டான், இப்படி திட்டான்னு சொல்லி தான் நிறைய கொலைகளே நடக்குது. அந்த அளவுக்கு இது இந்த மக்கள் சென்சிட்டிவான மக்கள், அப்ராணிகள். இவங்க யாருக்கிட்டையும் போய் எங்களுக்கு சாப்பாடு தாங்கன்னு கேட்கக்கூடிய மக்கள் கிடையாது. இவங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னா கஞ்சி குடிச்சிட்டு சும்மா இருப்பாங்க, கஞ்சியும் இல்லைன்னா பட்னியாக இருப்பாங்களே ஒழிய போய் யாருக்கிட்டையும் கையாந்த மாட்டாங்க. தன்மானம் மிக்க மக்கள். கடன் கூட போய் கேட்க மாட்டாங்க. ஏன்னா கடன் கேட்குறப்ப கூட கொடுக்கல, கிடைக்கலன்னா இவங்களுக்கு மனசு ரொம்ப வருத்தப்படும்னால கேட்க மாட்டாங்க. இவ்வளோ சென்சிட்டிவான கிராமத்து அப்ராணி மக்கள். இந்த மக்கள் தங்களோட வலிகளை சொல்ல தெரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. இதை செய் சொல்ல வேண்டிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் ஓரளவு சொல்லிட்டு ஒதுங்கிட்டாங்க. இதுக்கான என்ன காரணமாக இருக்க முடியும்னா, அரசாங்கம் இவங்களுக்கு வாய்மொழி உத்தரவு போட்டிருக்கலாம். அதனால தான் இவ்வளவு பெரிய அவலங்கள் நடந்தும், சென்னையை போல ஐந்து மடங்கு பேரழிவு நடந்தும் தமிழகம் அமைதி காத்துக்கிட்டு இருக்குது. இங்கே கொத்து கொத்தா மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஃபேஸ்புக்கில் நான் உட்பட பொன்முடி கைதை பற்றி எல்லாம் சிரிச்சு தான் இருக்கிறோம். மனிதாபிமானம் எங்கே போச்சுது? ஒரு தம்பிகிட்ட பேசினேன், திருநெல்வேலியில் இருக்கிறார், அவர் நாடார் தம்பி தான். அவர் சொன்னார், இதில் நான் ஜாதியை முன்னுக்கு கொண்டு வந்து பேசலை, அதில் காரணத்துக்காக சொல்கிறேன். அண்ணே, நாடார்களோட வாழ்வாதாரம் ரெண்டு வருஷம் பின்தங்கி போச்சு. இவங்க எப்படியும் கஷ்டப்பட்டு எடுத்து ரெண்டு மூணு வருஷத்தில் வாழ்வாதாரங்களை தக்க வச்சுக்குவாங்க. ஆனால் தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழ்கிற சில பகுதிகளுக்கு போனேன்னே, அங்கே போனால் அவங்க படுற துன்பங்கள் வார்த்தையில் விவரிக்க இயலாது. அவங்களுக்கு ஒரு போர்வை கொடுத்தா, இல்லை ஒரு சேலை கொடுத்தா, கொஞ்சம் சாப்பாடு கொடுத்தா கூட அது அவங்களுக்கு பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா வாழ்வாதாரம் எல்லாத்தையும் இழந்துட்டாங்க, ஒன்றுமே இல்லை. இந்த நிலைமை இந்த நாலு மாவட்டத்திலையும், குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் எல்லா சாதியினரும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த வீடியோவை நான் குறிப்பாக வெளியிடுறதே நாடார் அண்ணாச்சிகளுக்காகவும், நாடார் சங்கங்களுக்காகவும், நாடார் களப்போராளிகளுக்காகவும், பனங்காட்டு படை கட்சிக்காகவும் தான்.
அண்ணாச்சிகளா, தம்பிகளா, நாடார்கள் நம்ம ரொம்ப முன்னேறிட்டோம். தமிழ்நாட்டில் இருநூறுக்கு மேலும் நாடார்கள் ஆயிரம் கோடிக்கு மேலே பிஸ்னஸ் பண்ணுறாங்க. Sixty two percentage of G D P is controlled by Nadar community. பன்னெண்டாயிரத்தி எண்ணூறு சங்கங்கள் இருக்குது தமிழ்நாடு முழுக்க. பதினேழாயிரம் கிராமங்கள் இருக்குது. அந்த செவன்டீன் தௌசண்ட் ப்ளஸ் வில்லேஜஸில் பத்தாயிரம் வில்லேஜஸில் நாடார்கள் வாழ்கிறாங்க. குடிபெயர்ந்தவங்களும் சரி, காலாகாலமாக வாழ்கிறவங்களும் சரி. இவ்வளோ பெரிய சமூகமாக இருக்கிற நாம் இன்றைக்கி இந்த நாலு மாவட்டங்களில் குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி மக்கள் படுற அவஸ்தைகளை பார்த்து எதுவும் செய்யாது இருக்கிறோம். இது பெரிய அவமானகரமான விஷயம். இது நாடார்களுக்கு மட்டும் இல்லை, இது நாடார்களுக்காக மட்டும் நான் அந்த வீடியோ போடலை. பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு ஏழைக்கும் உதவி கிடைக்கணும். அதுக்கு நடக்கிற செயல்பாடுகள் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. உண்மையாகவே இங்கே செயல்பாடுகள் நடக்குது. சர்ச்சஸில், மசூதிகளில், இந்து கோவில்களில் நிறைய பேர் தங்க வைக்கப்பட்டு, நிறைய சாப்பாடு போடப்பட்டு, தண்ணி கொடுக்கப்பட்டு பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்காங்க. கட்சிகள் அவங்களால இயன்ற அளவு செயல்படுறாங்க. நான் வழக்கமாக விமர்சிக்கிற மோகன் சி லாசரஸ் நாடார் கூட பத்து இருபது கிராமங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாரு, தண்ணி கொடுக்குறாரு. இதில் செயல்பட்ட நிறைய பேரை பாராட்ட வேண்டி இருக்குது. எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, ஆனால் சில கடவுள்களை பார்த்தேன். கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து கிறிஸ்தவ மீனவ மீனவர்கள் தங்களோட போட்டை எடுத்துட்டு திருநெல்வேலிக்கு போய் அங்கே உள்ள மக்களை காப்பாற்றினாங்க, உதவி செய்தாங்க, செஞ்சாங்க. இந்த கன்னியாகுமரி மாவட்ட மீனவர்கள் பெரிய பணக்காரங்க இல்லை, அன்றாடம் காட்சிகள் தான். கையில் இருந்த சொற்ப காசையும் கொண்டு போய் பக்கத்து மாவட்டத்து மக்களை காப்பாற்றினாங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நாற்பது ஆண்டுகளாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் மதவெறி தலைவிரித்து ஆடுது. இந்து கிறிஸ்தவ மதவெறி தலைவிரித்து ஆடுறதுக்கு பலர் காரணம், பல ஜாதிகள் காரணம், பல அமைப்புகள் காரணம். அதில் குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்ட கத்தோலிக்க மீனவ பாதிரிகள் கடும் மதவெறியும் ஜாதி வெறியும் கொண்டவங்க. அந்த அவங்க தான் கன்னியாகுமரி மாவட்ட மீனவர்களை மதவெறியிலும் ஜாதி வெறியிலையும் ஊற வச்சுருக்காங்க. அப்படி தவறான மனநிலைமையில் இருக்கிற இடத்துல கடவுள்களாக வந்து கத்தோலிக்க மீனவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்துக்காரங்க திருநெல்வேலியில் உதவி செய்திருக்காங்க. இப்படி உதவி செய்து மக்களுக்கு மக்களே உதவி செய்யக்கூடியவங்களோட பட்டியல் ரொம்ப பெருசு. உதவி செய்கிற ஒவ்வொருத்தங்களுக்கும் நன்றி சொல்லிக்குவோம். இப்போது இந்த வலிகளை சொன்னால் வண்டி வண்டியாக கதை சொல்ல வேண்டியிருக்கு. நிறைய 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 வலிகள். இவங்க எப்படி வெள்ளாந்தியா அப்ராணியா இருக்கிறாங்கிற பாருங்க. ஒரு தம்பி ஸ்ரீவைகுண்டம் பக்கம், ஒரு பேர் வெங்கடேஷ், அவர் பனை ஆராய்ச்சியில் பிஹெச்டி முடிச்சிருக்கிறாரு. அவர்கிட்ட பேசுகிறேன், சின்ன குழந்தை மாதிரி பயத்தில் பேசுகிறாரு. அண்ணே, நாங்கள் உயிர் பொழைச்சது பெரிய புண்ணியம், எங்களுக்கு ஜமாத்துலேருந்து சாப்பாடு வந்தது. ஆனால் எங்களோட பதினஞ்சு ஆடுகளும் ஒரு மேட்டில் போய் தப்பிச்சு நின்னுது. அதில் ஒரு குட்டி செத்து போச்சுது. அந்த குட்டி எவ்வளோ துடி துடிச்சு செத்துருக்கோன்னு சொல்லி அந்த ஆட்டோட வலியை விவரித்து பேசிட்டு இருக்கிறார். இந்த வெள்ளாந்தி மனிதர்கள் இங்கே எல்லா ஜாதியிலையும் வலியோடையும் துக்கத்திலையும் உட்கார்ந்துருக்காங்க. இவங்க ஆடு மாடுகளை குழந்தைங்களா வச்சு வளர்த்தவங்க எல்லாம் இழந்து நிற்கிறாங்க. ஆடு கிடையாது, மாடு கிடையாது, விவசாயம் கிடையாது, தென்னை கிடையாது, பனை கிடையாது. இந்த பெருவெள்ளத்தில் பனை மரங்களை கூட மூட்டோட பிடிங்கிட்டு போயிட்டுது. அவ்வளோ பெரிய வெள்ளம். இவங்களுக்கு பைக்கு கிடையாது, கரண்ட் கிடையாது, ஒன்றும் இல்லாமல் இருக்காங்க. இப்போது இந்த பகுதி மக்கள் மன உறுதி கொண்டவங்க. இது வானம் பார்த்த பூமி, கரிசல் காடு. இங்கே தண்ணி வசதி கிடையாது. இப்போது இந்த மழையில் இருந்த குளங்கள் கூட உடச்சிட்டு போயிட்டுது. வழக்கமாக பெரிய பெரிய குளங்களாக இருந்து பல பல ஆண்டுகளுக்கு இவங்களுக்கு தண்ணி சப்ளை பண்ணக்கூடிய குளங்கள்லாம் உடஞ்சி போய் கிடக்குது. இப்போ அதில் தண்ணி இல்லை, எல்லாம் வடிஞ்சு போயிட்டுது. இதில் நடுத்தர மக்கள், பணக்காரங்க தாக்கு பிடிச்சிருவாங்க. ஆனால் ஏழைகளின் நிலை பரிதாபம், அந்தோ பரிதாபம். ஒன்றும் இல்லை இவங்களுக்கு. வீட்டில் ஒன்றும் கிடையாது, கட்டில் கிடையாது, துணி கிடையாது, புக்கு கிடையாது, நோட்ஸு கிடையாது. பிள்ளைகளுக்கு எங்கேயும் போக முடியாது. சென்னையில் நடந்ததை விட பல மடங்கு அவலம். இதை சொல்ல வேண்டியது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோட கடமை. நாலு பேர் என்ன போல உட்காந்து வீடியோ போட்ட உடனே இதோட இந்த துன்பங்கள் தீர்ந்து போகாது. இந்த துன்பங்கள் தீர்ந்து போகணும்னா எல்லாருக்கும் இந்த செய்திகள் தெரிய வரணும். இப்போது nadar அண்ணாச்சிகளே, நமக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. இந்த அரசு மேலே எனக்கு நம்பிக்கை போயிட்டுது. அரசு மனசாட்சி உள்ள அரசு ஊழியர்களும் அரசு அதிகாரிகளும் ஓரளவுக்கு உதவி செய்கிறாங்க. இதில் நடந்த ஒரு அவலத்தை சொல்கிறேன். நடிகை கனிமொழி நாடகம் நடத்துறதுக்காக ரெண்டு நாளைக்கு முன்னால் அங்கே போகிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க சாப்பிட்டு மீதி இருக்கிற பிஸ்கட் பாக்கெட், அது வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்குது. பிஸ்கட் பாக்கெட்னா நீங்கள் வந்து பிரிட்டானியா பிஸ்கட் பாக்கெட்லாம் கற்பனை பண்ணாதுங்க. இது ஒரு பவுச், அது நிறைய அதில் பாதிக்கும் குறைவாக சாப்பிட்டு மிச்சம் இருக்கிற பிஸ்கட் பாக்கெட் இருக்குது. அதை தூக்கி இவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்த ஒருத்தர்ட்ட கொடுத்துட்டு போகிறாங்க. இது எல்லாமே ஸ்கிரிப்ட். ஸ்கிரிப்ட் இந்த சென்ஸ் அவர்கிட்ட இவர் கே இவங்க கேட்குறாங்க, நல்லா இருக்கீங்களா? ஆமாம்மா நல்லா இருக்கும் நல்லா இருக்குன்னு அவங்க தலையாட்டுறாங்க. எல்லா நாடகம் நடக்குது. நடந்து முடிஞ்சிட்டு போகிறப்போ இந்த நடிகை கனிமொழி என்ன பண்ணுறாங்க, அவங்க சாப்பிட்டு மிச்சம் இருக்கிற எச்ச சாப்பாட்டை தூக்கி கொடுத்துட்டு போகிறாங்க, எச்ச பிஸ்கட்டை தூக்கி கொடுத்துட்டு போகிறாங்க. திருநெல்வேலி மாவட்ட, தூத்துக்குடி மாவட்ட மக்கள் இப்படிப்பட்ட எச்ச பயில கிடையாது.
அண்ணாச்சிமாரு, நம்ம மக்கள் படுற கஷ்டத்தை பார்த்தீங்களா? நம்ம இவ்வளவுக்கு செல்வங்களோட இருக்கிற காரணம் நம்மளோட உழைப்பு மட்டும் இல்லை, இந்த உழைப்பின் பலனாக தமிழக மக்கள் கொடுத்த பணம் தான் நம்மக்கிட்ட இருக்குது. இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் தார்மீக கடமை இருக்குது. நாடார்கள் நம்ம இதை முன்னின்னு செய்வோம். நாடார்கள் செய்யும்போது மற்ற சமூகங்களும் இணைஞ்சு வருவாங்க, தமிழ் சமூகமும் இணைஞ்சு வருவாங்க. அரசும் நிர்பந்தத்தால் மத்திய அரசும் மாநில அரசும் இந்த ஏழை மக்களுக்கு உதவி செய்ய வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்படும். தெச்சின நாடார் சங்கம், நாடார் மகாஜன சங்கம், பனங்காட்டு படை, தமிழ்நாடு நாடார் சங்கம் போன்ற எவ்வளவோ அமைப்புகள் இருக்குது. பதினெட்டாயிரத்து பன்னெண்டாயிரத்தி எண்ணூறு சங்கம் வச்சுருக்கிறோம். எண்ணூறுலேருந்து ஆயிரம் சங்கங்கள் ஆக்டிவாக செயல்படுது. எல்லா கிராமங்களையும் நம்ம நெட்வொர்க் இருக்குது. நாம் சங்கங்கள் முன்னுக்கு நின்று பணம் வசூல் செய்து அதை ஒவ்வொரு ரூபாயும் உரிய வழியில் சரியாக பயன்படுத்துவோம். ஏன்னா நாடார் சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபாயும் ரத்தத்தில் உருவானது. இங்கே பிணந்தினி பசங்க நிறைய பேர் இருக்காங்க, களவெடுத்துட்டு போயிடுவாங்க. நான் இதை யாருக்கும் அண்ணாச்சி மாதிரி சொல்லித்தர வேண்டியதில்லை. ஏன்னா இவங்க வந்து இது முதல் தடவை நீங்கள் டீல் பண்ணலை. ராக்கெட் ராஜா தம்பி, நாம் ஆயுதம் எடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டோம். இந்த ஆயுத கலாச்சாரம் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள் இன்னும் நூறு வருஷம் இருக்க தான் போகுது. உங்களுக்கு தெரியும். இப்போ தேவைப்பட்டால் நானும் ஆயுதம் எடுத்து உங்களோட வந்து நிற்பேன். நான் அதை சொல்லக்கூடிய காரணம் என்னென்னா, ஆயுதம் தூக்குறதை விட இன்னைக்கு கஷ்டப்படுற இந்த அப்பாவி நாடார்களையும் அப்பாவி தமிழர்களையும் அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது தம்பி. அண்ணாச்சிமாரு, கரிகோல்ராஜ் அண்ணாச்சி, செல்வராஜ் அண்ணாச்சி, காளிதாஸ் அண்ணாச்சி, முத்துரமேஷ் நாடார் அண்ணாச்சி, ராக்கெட் ராஜா தம்பி, நம்ம எல்லாம் இணைஞ்சு செயல்படணும். எத்தனை பேர் முன்னுக்கு வராங்கன்னு தெரியாது. வரக்கூடியவங்க கொஞ்சம் பேராக இருந்தால் கூட அவங்கள இணைச்சிட்டு நம்ம ஒரு முயற்சியை முன்னெடுப்போம். இந்த மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இவங்களை காப்பாற்றுறதுக்கு எச்சி பிஸ்கட் தேவையில்லை தம்பி. நம்ம எச்சி பயல்களும் கிடையாது, மானங்கட்ட பயல்களும் கிடையாது. இந்த ஜாதி ஜாதின்னு மாற்றி மாற்றி ஒருத்தவங்க ஒருத்தன் வெட்டிட்டு கிடக்கிறோம் இல்லையா? எச்சி பிஸ்கட்டுக்காக சாப்பிட்டு கிடக்கிறோம் நம்ம. இந்த அரசாங்கம் நம்ம எவ்வளோ ஊதாசீனப்படுத்துது. நான் அரசியல் பேச இங்கே வரல, அரசியலை பற்றி எனக்கு தேவையில்லை, நான் அரசியல்வாதியும் இல்லை. ஆனால் இந்த ஏழைகளை காப்பாற்ற போகிறது இன்னொரு ஏழையும் அந்த ஏழை மேலே வருத்தப்படுற பக்கத்து வீட்டுக்காரன் தான். இவன் எல்லாம் நம்மளோட அண்ணனும் தம்பியும். நம்ம ஜாதிக்காரனாக இருக்கலாம், இல்லை ஜாதி ஜ ஜாதி மீறிய தமிழனாக இருக்கலாம். எல்லாம் நம்ம ரத்த உறவுகள் தான். இவங்களுக்கு உதவி செய்ய நாடார் சங்கங்களும் பனங்காட்டுப்படை கட்சியும் மற்ற அமைப்புகளும் இணைந்து களத்தில் இறங்கணும் அப்படின்னு கேட்டு அன்பாக உங்கள்கிட்ட வேண்டுகோள் வைக்கிறேன். நன்றி.